நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிடத்துறையில் பத்து வருட கால அனுபவம் வாய்ந்த ஏஎல்பி ஜோதிடர் ஸ்ரீ குரு சிம்மம் ரங்கநாதன் சார். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், இப்போ கோவிலில் போய் தீபம் ஏற்றுறாங்க இல்லையா, அப்போ நிறைய பேருக்கு நிறைய குழப்பங்கள் இருக்குது இந்த தீபம் ஏற்றுறதுல. நம்ம எத்தனை தீபம் ஏற்றணும் அப்படின்னு. கோவிலில் நம்ம போய் எத்தனை தீபங்கள் ஏற்றலாம்?
ஸ்ரீ குருப்யோ நம. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவிருக்ஷாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தபகம் வத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதக பிரபு. எனதருமை குருநாதர் திருமிகு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி இன்றைய நிகழ்விற்கு செல்வோம். தீபங்கள் பற்றி சொன்னோம். எவ்வளோ தீபம் எத்தனை என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு தீபம் அப்படிங்கிறது மன அமைதி. ஒன்பது தீபங்கள், ரெண்டு தீபங்கிறது நார்மல், ஒன்பது தீபங்கள் ஏற்றினால் நவகிரகத்தினுடைய பிணிகள் தீரும். பன்னெண்டு தீபங்கள் ஜென்ம ராசியில் ஜென்ம ராசியில் இருக்கக்கூடிய தோஷத்தை நீக்கும். பதினெட்டு தீபங்கள் சக்திகளை கொடுக்கும். இருபத்தேழு தீபங்கள் நட்சத்திர தோஷங்களை நீக்கும். நாற்பத்தெட்டு தீபங்களை ஏற்ற தொழிலில் வளர்ச்சி, தொழிலில் இருக்கக்கூடிய பயங்கள் எல்லாம் நீங்கும். நூற்றி எட்டு தீபம் நினைத்த காரியங்கள் கைகூடும். வெறுமனே போய் தீபம் ஏற்றுறேன்னு அதே இல்லாமல் எந்த தெய்வத்துக்கு ஏற்றுறோமோ அந்த தெய்வ நாமத்தை சொல்லி ஏற்றுறப்ப இன்னி பலன் ஜாஸ்தி. ஐநூற்றி எட்டு தீபம் ஏற்றுனீங்கன்னா திருமண தடை நீங்கும். ஆயிரத்தெட்டு தீபம் ஏற்றி வழிபட குழந்தை பாக்கியம் உண்டாகும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஒவ்வொரு கிரக தோஷங்களுக்கு எவ்வளவு தீபம் நம்ம பார்த்தோம்னா, ராகு தோஷத்துக்கு இருபத்தோரு தீபங்கள், ராகுவனால் ஏற்பட்ட தோஷம் நீங்கள் ராகுனா கேத்துவும் சேர்த்துக்குங்க, இருபத்தோரு தீபம் ஏற்றுனீங்கன்னா இப்போது ராகு கேது பெயர்ச்சி வருது, எந்த ராசிக்கு நல்லா இல்லையோ அவங்கெல்லாம் இருபத்தோரு தீபம் ஏற்றி வழிபடுங்க. சனிக்கு ஒன்பது தீபங்கள் ஏற்றுங்க. குரு தோஷம் நீங்கள் முப்பத்தி மூணு தீபங்கள். துர்க்கைக்கு ஒன்பது தீபங்கள் ஏற்றி வழிபடுங்க. ஈஸ்வரனுக்கு சிவபெருமானுக்கு பதினோரு தீபங்கள். ஏன்னா சிவனுடைய ரூபம் ஏகாதச ருத்ரன், பதினோரு ரூபங்கள் சிவனுக்கு. அப்போ பதினோரு தீபங்கள் ஏற்றி வழிபட சிவனுடைய பதினோரு ரூபங்களை வழிபட்ட பலன். திருமண தோஷம் நீங்கள் ஐநூற்றி எட்டு ஒன்றுன்னா தொடர்ந்து ஏற்றி இருபத்தோரு நாள் தொடர்ந்து இருபத்தோரு தீபங்களை ஏற்ற திருமண தோஷங்கள் விலகும். புத்திர தோஷம் நீங்கள் ஐம்பத்தோரு தீபங்கள், நான் முதலே சொன்னேன், ராகவேந்திரர் சந்நிதிக்கு சென்று ஐம்பத்தோரு நெய் தீபங்களை ஏற்றி வழிபட்டு கண்டினியூஷனாக பண்ணிட்டு வாங்க. ஐம்பத்தோரு நாட்கள் பண்ணுங்க, திரும்ப குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சர்ப்பதோஷம் இருக்குது, நாற்பத்தெட்டு தீபங்கள் ஏற்றுங்க. கால சர்ப்பதோஷம், அதாவது ராகு கேத்துக்குள்ளே லக்னம் முதலாக எல்லாமே அடைந்து விடுதல். ராகு ஜாதகம் இருக்குன்னா ராகு கேத்துக்குள்ளே லக்னத்திலிருந்து எல்லா கிரகமும் அடைப்பட்டு போகிறது தான் கால சர்ப்பதோஷம். அவங்களுக்கு ஒரு முப்பத்தைந்து முப்பத்தாறு வயதிற்கு மேல் தான் வாழ்க்கையே பிரகாசிக்க ஆரம்பிக்கும். ஸோ அவங்க இருபத்தோரு தீபங்கள் ஏற்ற சிறப்பான ஒரு பரிகாரமாக அமையும். களத்திர தோஷம், ஏழில் செவ்வா, ஏழில் ராகு கேது, சூரியன் இருக்கு, விஷகன்னிகா தோஷமாக இருக்கு உங்கள் ஜாதகம் அப்படின்னு சொல்கிறதுக்கு எளிமையான பரிகாரமாக நூற்றி எட்டு தீபங்களை ஏற்றி வழிபட இந்த கிரக தோஷங்கள் எல்லாம் நீங்கி உங்கள் வாழ்வில் அந்த தீப மங்கள ஜோதியாக உங்கள் வாழ்வில் நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் வெற்றி கொடுக்கக்கூடியதாக அமையும். வாழ்வில் விளக்கேற்றி ஒளிமயமான வாழ்க்கை அமைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
ரொம்ப அருமையா ஒரு தீபம் ஏத்துனா என்ன பலன் அப்படின்றத ஆரம்பிச்சு ஆயிரத்தெட்டு தீபம் வரைக்கும் ரொம்ப அழகா சொன்னீங்க. சிவனுக்கு வந்து பதினோரு தீபங்கள் ஏத்தணும் அப்படின்னு, அவர் வந்து பதினோரு முகமா இருக்கார், பதினோரு ரூபங்களா நமக்கு வந்து அருள்பாலிக்கிறார் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா சொன்னீங்க. நல்ல ஒரு தகவலா இருந்தது. தீபம் ஏத்துற அந்த குழப்பமே எல்லாருக்கும் தீந்துரும் இனிமே, அந்த அளவுக்கு ஒரு தெளிவான பதிவு. நன்றிகள். இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் ரொம்பவே பிடிச்சிருக்கும், பயனுள்ள பதிவா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த சேனலை எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றொரு நல்ல பதிவுல, உங்களுக்கு உபயோகமான பதிவுல உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.